ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Suryakumar Yadav க்கு ஏற்பட்ட காயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணிக்கு பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையே நடந்த மூணாவது T20 போட்டியில் Suryakumar Yadav வந்து சதம் அடித்து அசத்தினார். சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் T20யில் சதம் அடித்த முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையை ஸ்கை வந்து பண்ணார். பேட்டிங்கில் இந்த சாதனையை அவர் பண்ணியிருந்தாலுமே கூட ஃபீல்டிங் பண்ணும் பொழுது அவருக்கு வந்து கணுக்காலில் காயம் வந்து ஏற்பட்டுச்சு. இதனால் வந்து நடந்து கூட போக முடியாமல் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா Suryakumar Yadav வந்து தூக்கிட்டு தான் வந்து போனாங்க. அதுக்கப்புறம் வந்து மேட்செல்லாம் முடிஞ்ச பிறகு ஓரளவு ஸ்கை வந்து தாங்கி தாங்கி நடந்து வந்தாலுமே கூட இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அறுவை சிகிச்சை வந்து பண்ணியிருக்காங்க. லண்டனில் இந்த அறுவை சிகிச்சை வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அந்த அறுவை சிகிச்சை முடிஞ்சு ஸ்கை வந்து குணமடைஞ்சு வந்துட்டுருக்காரு. இருந்தாலும் இதில் வந்து ஒரு சிக்கல் ஒன்று வந்திருக்கு. என்னென்னா ஸ்கை வந்து எப்படியும் வந்து மார்ச் மாதம் வரைக்கும் வந்து cricket போட்டிகளில் வந்து ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து அடுத்து நடக்க போகிற ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான T20 சீரீஸில் ஸ்கை வந்து ஆட மாட்டார். இன்னொரு புறம் வந்து hardik pandya தலைமையை எங்களால் வந்து ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பும்ரா, ஸ்கை போன்ற வீரர்கள் எல்லாருமே அதிருப்தியில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து இனிமேல் டேரெக்டாக Suryakumar Yadav வந்து ஐபிஎல்ல தான் வந்து ஆடுவார். T20 உலகக்கோப்பைக்கு வந்து கேப்டன் வந்து யார்? ஹர்திக் பாண்டியாவா, சூரியகுமார் யாதவா, KL ராகுலா, இல்லை rohit sharmaவா? இது வந்து பெரிய ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாதிரி சூழலில் வந்து பாண்டியா கூட ஏற்பட்ட மனக்கசப்பு, இந்த காயம், இதனால் வந்து ஸ்கை வந்து அவருடைய பழைய பர்ஃபார்மன்ஸை வந்து வெளிப்படுத்துவாரா அப்படிங்கிறது பெரிய ஒரு சிக்கலாக வந்து இருக்குது. இன்னமும் T20யில் வந்து நம்பர் 1 பேட்ஸ்மேனாக Suryakumar Yadav தான் இருந்து வந்துட்டுருக்காரு. அவர் வந்து திடீர்னு காயம் அடைஞ்சது கண்டிப்பாக வந்து இந்திய அணிக்கு T20 உலகக்கோப்பையில் பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி.